உங்க மாடு அதிக பால் கறந்து நீங்க அதிக லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏங்க இன்னும் கடையில தீவனம் வாங்கி போட்டு உங்க மாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? உங்களை விட ஏமாளி யாரும் இல்லைங்க. வாங்க வர தீவனத்தை எப்படி குச்சி தீவனம் ஆக்குறதுன்னு பார்க்கலாம். வணக்கம் எம்டிஎம் நேயர்களே, உங்களுக்காக இன்னைக்கு நாங்க என்ன எட்டு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு கம்மி செலவுல அதிக லாபம் பார்க்குற பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்க மாட்டுக்கு நீங்களே தீவனத்தை உருவாக்கி கம்மி செலவுல பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்காகனது தாங்க. அப்படி என்னன்னா மிஷின் நீங்க பாக்குறீங்களா? இதுதாங்க நம்ம எம்டிஎம்மோட pellet making machine. மக்களே, எதுக்காக நம்ம பெல்லட்டை யூஸ் பண்ணுறோம்? நம்மளே நிறைய பேர் வந்து சோளத்தட்டு, வைக்கோல், சூப்பர் நேப்பியர், கடலைக்கோடி, மல்பெரி குச்சிங்கிற மாதிரி நிறைய அடிக்கிட்டே போகலாம் உங்க மாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சோளத்தையும் அரிசி, கோதுமை, புண்ணாக்கு இது எல்லாத்தையும் அரைச்சு ஒட்டுக்கா நீங்கள் கொடுக்கும்போது குச்சி தீவனமாக எல்லா சத்தும் உங்கள் மாட்டுக்கு கிடைக்குங்க. அதனால என்ன ஆகும்னா உங்கள் மாட்டோட பால் உற்பத்தி அதிகரிக்குங்க. பால் உற்பத்தி அதிகரிச்சா என்ன நடக்கும்? உங்களுக்கு லாபம் தாங்க. நம்ம பெல்லட்ல என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்லங்க பவர் சப்ளைங்க. மித்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச்பிலேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகும். த்ரீ ஹெச்பி மோட்டர் கொடுத்துருக்கனால த்ரீ ஃபேஸ் கரண்ட்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் நம்ம எம்டிஎம்ல நம்மளே ஆர்என்டி பண்ணனால சிங்கிள் ஃபேஸ்லையும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப மேஜர் இம்பார்ட்டன்ட் சேஞ்சு. ஏன்னா எல்லாத்து வீட்டையும் த்ரீ ஃபேஸ் இருக்குன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அதனால தான் நாங்கள் சிங்கிள் ஃபேஸ் கொடுத்துருக்கோம். சிங்கிள் ஃபேஸ்லையும் நம்ம மிஷினும் சும்மா பயங்கரமாக ஓடும். உங்களுக்கு குவாலிட்டியான பெல்லட்டும் கிடைக்குங்க. அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா மோட்டர் குவாலிட்டிங்க. மோட்டர் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மித்த பக்கமெல்லாம் மோஸ்ட்டாக அலுமினியம் வைண்டிங் தாங்க கொடுக்குறாங்க. இதனால என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு எச்ச ஆகும், உங்களோட மிஷினோட லைஃபும் கம்மியாகும், ஹீட்டிங் இஷ்யூ கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து காப்பர் வைண்டிங்ல தாங்க கொடுத்துருக்கோம். இப்போ காப்பர் வைண்டிங்ல கொடுத்துருக்கனால உங்களுக்கு கரண்ட் செலவும் கம்மியாகும், மோட்டர் லைஃபும் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ வரவே வராதுங்க. அடுத்தது பார்க்க போகிறது பெல்லட் குவாலிட்டிங்க. நம்ம இந்த பெல்லட் மிஷின் வாங்குறதுக்கான முக்கிய காரணமே பெல்லட்டை மேக் பண்ணுறதுக்காக தான். அப்படின்னா அந்த பெல்லட் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன இந்த பெல்லட் தரமாக கொடுத்துருந்து யோசிச்சிங்கன்னா மித்த பக்கமெல்லாம் நிறைய கஸ்டமர் விசாரிச்சுட்டு நம்ம கம்பெனியில் வந்து பெல்லட் மிஷின் வாங்கினவங்க ஏராளங்க. அப்படி என்ன குவாலிட்டினா மித்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெல்லட்டோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப டிக்ரீஸ் ஆகுங்க. போடுற ரா மெட்டீரியல்ஸோட வேஸ்டேஜும் அதிகரிக்கும், கரெக்டான சைஸில் வராது, இன்கன்சிஸ்டன்சி சைஸில் வரும். நம்ம கம்பெனியில் வாங்குற பெல்லட்டோட சைஸ் எல்லாமே கரெக்டாக ஈவனான சைஸில் வருங்க. அதுதான் நம்ம பெல்லட் மேக்கிங் மிஷினோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம மிஷினோட பில்டு குவாலிட்டிங்க. பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி எம்எஸ்ல தாங்க கொடுத்துருக்கோம். இதனால நமக்கு லைஃப் லாங் வரும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா மிஷினோட நாய்ஸ் கண்ட்ரோலுங்க. மோஸ்டான மிஷின் பெல்லட்ல சவுண்டு ஜாஸ்தியாக ப்ரொடியூஸ் பண்ணும். இதனால நமக்கு இரிட்டேஷனும் தலைவலியும் கண்டிப்பாக வரும். நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா லோ நாய்ஸுங்க.
அதனால நமக்கு அந்த தலைவலியே இல்லை. ரொம்ப ரொம்ப நாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது. நம்ம கடைசியாக பார்க்க போகிறது போர்ட்டபிலிட்டிங்க. நிறையா பெல்லட் மிஷின் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும், இடத்த அடைச்சி வச்சிருக்கும். ஆனால் அதோட கொடுக்குற அவுட்புட் இந்த மிஷினோட கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் நம்ம பெல்லட் மிஷினை சைஸை கம்மி பண்ணி அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம பெல்லட் மிஷினை வாங்கணும்னா உங்களுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குங்க. என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஆஃபர் இருக்குங்க. இந்த ஆஃபர் பற்றி தெரிஞ்சுக்கணும், பொங்கல் ஆஃபர்லேயே இந்த மிஷினை நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள், உங்கள் பண்ணையை வளர்த்துங்க. நன்றி, வணக்கம்.